இஸ்லாமியர்களை வந்து ரொம்ப இழிவாக பேசுறீங்க, தவறாக சித்தரிச்சிங்க. அதன் சமூக மத்தியில் ரொம்ப உங்களுக்கு ஒரு அவப்பேர் வந்தது. இப்போது நெருக்கம் காட்டுறீங்களே இஸ்லாமியர் மத்தியில், இது 2026 தேர்தலுக்காக யோகா விதிக்கிறீங்களா?
இல்லை, நான் எப்பவுமே தவறாக பேசுகிறது சித்தரிச்சது இல்லையே. இது புது குற்றச்சாட்டாக இருக்கே.
இல்லை, சாத்தானின் பிள்ளைன்னு நம்மளை சொன்னீங்க இல்லையா, அதுக்கு நான் சொல்றேன்.
சாத்தானின் பிள்ளைன்னு ஆரம்பத்தில் இல்லை, சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லலை.
ம் ம்
இறை மக்களாக இருக்க வேண்டிய நீங்கள் இந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறிக்கொண்டிருக்கீங்களேன்னு பேசினேன். 2 ஆண்டுக்கு முன்னாடி தான் பேசினேன், ஆரம்பத்தில் இல்லை. காரணம் என்ன? இப்போ இவ்வளோ பேர் கோபமாக பேசுகிறாங்கல்ல, இப்போ பேசுகிறாங்கல்ல, என்ன இப்படி ஆகிப்போச்சு ஏமாந்துன்னு. திரும்பி திரும்பி சொந்த மகன் இவ்வளவு அக்கறையோடு நிற்கிறேன், ஒரு ஆதங்கத்தில் பேசுறது தான். ஒழுங்காக படிக்கலைன்னா கொண்டு வேண்டாங்கிற மாதிரி திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், நீ திரும்பி திரும்பி அநீதி செய்கிறான். நபிகளார் கோட்பாடு என்ன? அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத். இப்போ துணிந்து எதிர்த்து நின்று போராடி உண்மையான ஜிகாத்தானவே ஒரே ஒருத்தன் தான், எங்கள் அண்ணன் பழனி பாபா தான். இங்கே நீங்கள் கவனிங்க, அநீதின்னு தெரியுது. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க, நான் விளங்கிக்கிட்டேன். சாத்தானின் செயல்கள் எதுன்னு குரான் சொல்லுது,
தீய செயல்கள் செய்தா
அது எதுன்னு சொல்லுங்க.
நிறைய நிறைய இருக்கு.
ஒன்று ஒன்றா சொல்லுங்க. ஒரு அண்ணா இருங்கண்ணா, ஒன்று அவர் தானே கேள்வி கேட்டார்.
தீய செயல்கள்,
ஒன்று ஒன்றா சொல்லுங்க, ஒன்று ஒன்றா சொல்லுங்க.
தீய செயல்கள் செய்தாலே மது அருந்தாலே சாத்தானின் இதுதான்.
ஐயோ,
மது தீய செயல்கள்
மொத்தமா திமுக சொல்ற மாதிரி நல்லாட்சின்னு சொல்லக்கூடாது, என்ன ஆட்சின்னு சொல்லணும், எதுன்னு சொல்லுங்க.
நிறைய இருக்குண்ணே. தீய செயல்கள், தீய வார்த்தைகள் பேசினா
நீங்க நான் 100 சாதிச்சுட்டேன், 10 சொல்லுப்பான்றல்ல, நிறைய இருக்கிறதுல ஒன்று சொல்லுங்க, ஒரு 10 சொல்லுங்க. சாத்தானின் செயல்
மது அருந்து தான் சாத்தானின் செயல் தான். அதுவும் அருள் ஆமாம், சாத்தானின் விற்கிறதும் ஆறாம் தான், ஆறாம் தான், சாத்தானின் செயல் தான்.
மத அருந்துறது, விற்கிறது விற்கிறது விற்கிறது, லஞ்சம் பெறுறது, ஊழல் செய்யறது, இப்போ அப்படி சொல்லிக்கிட்டே வாங்க.
நிறைய நிறைய இருக்குண்ணே.
கற்பழிக்கிறது, மலையை வெட்டி இயற்கையின் அருங்கொடை மலையை கொட்டி வளத்தை கொள்ளையடிக்கிறது, மண்ணள்ளி விற்கிறது, கொலை செய்யறது, கற்பழிக்கிறது, இதெல்லாம் என்ன யாருடைய செயல்னு சொல்லுங்க.
சாத்தானின் செயல் தான், சாத்தானின் செயல்.
சாத்தானின் செயலை இந்த அரசு செய்தா இல்லையா? செய்தா இல்லையா? அந்த அரசு சாத்தானின் செயலை செய்கிற சாத்தானுக்கு நம்ம வலிமை கொடுப்பது, வாக்கு செலுத்தி அவனுக்கு அதிகாரத்தை கொடுப்பது சாத்தானுக்கு செய்கிற ஊழியமா இல்லையா?
ஏன்னா இதை திமுகவை சார்ந்தவர்கள் செய்கிறார்கள் என்று சாத்தானின் பிள்ளை சொல்லலாம். ஒட்டுமொத்த சமூகத்தை நீங்கள் சொல்கிறது தான் எங்களுக்கு மன வேதனையாக இருக்கு.
அண்ணா, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்க. நம்ம ஓட்டில் தான் உட்கார்ந்தே இருக்கான்.
ம்.
அவர் கேட்டார்ல, 3 விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கொடுத்தாருன்னு. அந்த கொடுத்தவருக்கு இடத்த கொடுத்ததே நம்ம தாங்கிறத நம்ம மறந்துட்டு தான் இவன் வம்புழுத்துக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான். சாத்தானின் செயலை ஒரு அரசு சொல்லுது. நம் குரானும் பைபிளும் சொன்ன இந்த இந்த வேதங்கள், இந்த குரான் சொல்றதுல இருக்கிற எல்லா தீய செயலையும் இந்த அரசே செய்து.
அது தெரிஞ்சே நம்ம வாக்கு கொடுத்து வாக்கை கொடுத்து வாக்கை கொடுத்து வலிமையை கொடுப்பது என்பது நம்ம சாத்தானின் பிள்ளைகளை ஆகிக்கொண்டிருக்குமோ, மாறிவிட்டீலே ஆகிவிட்டீலேங்கிற ஆதங்கத்தில் சொன்னேன். அதுக்காக நீங்கள் சாத்தானின் பிள்ளைகள்னு நான் ஒன்றும் சபிக்கலை. ஆயிட்டீலே நானும் சேர்ந்து ஆயிட்டேனேன்னு தான் சொல்கிறேன். உங்களுக்கு புரியுதா? இப்போ நெருக்கமாக வந்து நெருக்கமாக காட்டாலும் நீங்கள் ஓட்டு போட்டுற போறீங்களா? இப்போ சொல்லுங்கள் அண்ணே. இப்போவும் அதே தான் நடக்க போகுது. புரியுது?
இல்லை, இந்த முறை மாற்றங்கள் நிச்சயம்.
நிச்சயம் வரும். அதனால தான் இந்த கேள்வி,
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா தான் சொல்லிட்டான்.
அதனால
நான் இன்ஷா அல்லான்னு சொல்ல வந்து நீ சொல்லிட்ட.
தான் இந்த கேள்வி நான் முன் வச்சேனே. இன்னொரு
ஆதங்கத்தில் சொன்னதுதான் அது.
ஆமாம்,
வந்து பேரன்பின் வெளிப்பாடு. அது பெருங்கோபத்தில் என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, எத்தனை தடவை இதே பண்ணுவீங்க இந்த தவறைங்கிற ஆதங்கத்தில் சொன்னதுதான். இப்படி ஆயிட்டீங்களேன்னு அந்த பேச்சை இன்னொரு தடவை வெட்டி போட்டு பாருங்களேன். இப்படி ஆகிவிட்டீர்களே இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள், நீங்கள் இப்படி ஆயிட்டீங்களேன்னு அப்படிதான் சொன்னேன். அந்த ஆதங்கத்தில் அது அந்த உரிமை கூட எனக்கு இல்லையா என்ன கோபமா நான் உரிமையாக பேசுறதுக்கு? அப்போ அதில் தான் சொன்னேன். நீங்களே வச்சு பாருங்க, உங்களாலே பட்டியலிட்ட எல்லாத்தையும் அரசு செய்யுது. இந்த பாருங்க, எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு ரோட்டில் 10 நாள் அந்த பெண்கள் வயிற்றுல பட்னியோட படுத்து கிடக்குதுங்க. இது பாவம் இல்லையா சொல்லுங்க? இந்த பாவத்தை செய்கிறவனுக்கு மறுபடியும் ஓட்டு போடலாமா
இந்த வாட்டி நிச்சயமாக ஒரு மாற்றம் வரணும் தான்.
சொல்லுங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கறது உலகத்துல எந்த அரசாவது செய்யுமா சொல்லுங்க? ஆட்சியாளர் உமர் என்ன சொல்றாரு? டேய், திருநானா ஒருத்தன் கையை வெட்டுறாங்கிறாரு. அவனே பசிக்காக திருநானா ஆட்சியாளன் கையை வெட்டுங்கிறாரு. அப்படி வெட்டினா இவன் எவனுக்காவது கை இருக்குமா? எல்லாம் மொட்டை கையோட தான் திரிவாங்க.